கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, அத்தியாவசிய பொருள் அரிசி விலை, பால் விலை உயர்வு, படிச்சுட்டு பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்மை, இங்கே பொறியியல் படித்த பட்டதாரிகள் வாயில் காவலன் வேலைக்கு விண்ணப்பிச்சு நிற்கிறது. MBA, MSc, MBA படித்த எம்எஸ்சி, எம்பிஎட் படித்தவன்லாம் டாஸ்மார்க்கில் வேலை செய்கிறது. பல ஆயிரக்கணக்கான 14,000 ஆசிரியர் பிள்ளைகள் வந்து பெருமக்கள் வந்து பணி நிரந்தரம் கேட்டு நிற்கிறது, பணி நியமனம் கேட்டு நிற்கிறது, பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்டு சம வேலை சம ஊதியம் கொடுங்கன்னு போராட்டம், இதெல்லாம் இருக்குது. இங்கே பல பிரச்சனைகள் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் ஒன்று தான் தங்கச்சி நீங்கள் கவனிக்கணும். சாதி, மதம், சாமி இதை பற்றி பேசிய அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான், அதுக்கு தேவையும் இருக்காது. மக்களை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒரு ஆட்சிக்கு வந்து சாதி, மதம், கடவுளை பற்றி, சாமியை பற்றி சிந்திக்க தேவையும் இருக்காது, அதுக்கு நேரமும் இருக்காது. ஆனால் இந்த கட்சிகள் ஆட்சிகள் எல்லாம் சாதி, மதம், சாமியை பற்றியே சிந்திக்குது. மக்கள் வாழுகிற பூமியை பற்றியோ மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை பற்றியோ சிந்திக்க அவனுக்கு எதிர்கால நல்வாழ்வு, பாதுகாப்பான வாழ்வு, அவன் கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு அதை பற்றி சிந்திக்காது, சிந்திக்க என்ன தேவையும் இருக்காது. ஏன்னா மிக கீழான உணர்ச்சி, போதையிலே கொடிய போதை, இந்த கஞ்சாவின் இந்த மாதிரி இது இல்லை, சாராயம் அது அந்த போதை இல்லை, சாதி மத போதை தான். அதை தான் சொல்கிறான்ல, அது வந்து குடிச்சாதான் போதை ஏறும், கஞ்சாலாம் குடிச்சாதான். ஆனால் சாதி மதம் சொன்னா ஏறிடும்ன்றான். இது படுத்து எந்திரிச்சா தெளிஞ்சிரும், அது பாடையில போனாலும் போகாதரான்றான். இப்போ அந்த போதையை நீங்க இருக பிடிச்சுக்கிட்டீங்க. இப்போ இந்து முன்னணி எவ்வளவு காலமா இருக்கு? RSS BJP எவ்வளவு காலமா இருக்கு? RSS அப்ப இருந்திருக்கு, விடுதலைக்கு முன்பு இருந்திருக்கு. திடீர்னு இப்பதான் என் முருகன் கண்ணுக்கு தெரியுது. எப்படி சொல்லுங்க? இப்ப இது வரைக்கும் ஏன் நீங்க முருகன் மாநாடு நடத்தல? நான் வேலை தொட்டு திருமுருக பெருமளா முருகன் என் முப்பாட்டன்னு சொல்லி கொண்டாடும் போதெல்லாம் கேள்வி பண்ணேன். திமுகவே முருகன் மாநாடு போட்டது. இப்பதான் இத்தனை ஆண்டுகள் கழிச்சு உங்களுக்கு முருகன் மாநாடு போட்டிருக்கீங்க. இவ்வளவு நாள் எங்க போனீங்க? முருகன் நேற்று தான் தோன்றி வந்திருக்காரா இல்லை எப்படி? இப்போ உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அரசியல் தேவை இருக்கு. இங்க எப்படி உள்ள நுழையிறதுன்னு தெரியல. கேரளால ஐயப்பனை தொட்டு பார்த்தீங்க, அவன் அடிச்சுட்டான் திருப்பி கம்யூனிஸ்டும் காங்கிரஸும். பூரி ஜெகநாதரை தொட்டு அங்கே உள்ள நுழைஞ்சிட்டீங்க. ராமரை வச்சு பேசி பார்த்தீங்க, கடைசி அயோத்தியிலே உங்களால் தோத்தோன்னே அதை கைவிட்டுட்டீங்க. இப்போ இங்கே வந்து அவன் வேலை வச்சிருக்கிறத உங்களை வாழ வைக்கல, தமிழனை வாழ வைக்கத்தான் எங்கள் பாட்டு வேலை வச்சுக்கிட்டு நிற்கிறான். நானே கேட்டேன், முருகா நீ பேரங்கூட நிற்க போறியா ஊராங்கூட நிற்க போறியாடான்ட்டு. அது தெரிஞ்சிரும்ல இந்த தேர்தலில். அது திரும்ப திரும்ப சொல்ற, நீங்க எத்தனை தடவை முருகனை கும்பிட்டாலும் அரோகரான்னு கத்துனி நான் முருகான்னு, என் மக்களுக்கு முருகன் முகம் வரும், அதுக்கப்புறம் அவன் பேரன் ஏமா வந்தா வரும். சரி, கும்பிடுறது எங்க பாட்டனை கும்பிடுறீங்க? தமிழ் இல்லாத இடத்துல எங்கள் இறை நிற்பானா, முருகன் இருப்பானா? தமிழ்ல இப்ப குடமுழுக்கு நடக்குது ஜூலை 7ஆம் தேதி, அது தமிழ்ல நடக்குமா? ஏன் அதை பேச மாட்டேங்கிறீங்க? அதை பேசணும்ல. தமிழ் தானே முருகன், முருகன் வேற தமிழ் வேறயா? அப்ப தமிழ் இருக்கிற இடத்துல தான் அவன் இருப்பான். அப்ப நீங்க தமிழை போற்றுங்க, தமிழ்ல குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்தணும்னு சொல்லுங்க, நாங்க பாராட்டுறோம். இந்த மாநாட்டுக்கு பயன் இருக்கு. அது இல்லைன்னா அது சும்மா வெட்டி பேச்சு.
பாஜக தான் இந்த மாநாட்டு பின்னாடி இருந்து நடத்துறாங்க அப்படின்னு.
ஒரு விஷயம் இருக்கு, வாக்கு அரசியலுக்காக இதை நடத்துறாங்க அப்படின்ற ஒரு
தங்கச்சி அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அதெல்லாம் உள்துறை அமைச்சர் அவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிற ஒரு தலைவரே வந்து இந்துக்கள் ஒற்றுமைங்கிறார், இந்துக்கள் ஒற்றுமை பேசுறாரு. இந்திய மக்களின் ஒற்றுமை பேசக்கூடிய ஒரு தலைவன் இந்து மக்களின் ஒற்றுமையை பேசக்கூடாது. அப்பெல்லாம் அப்ப நாட்டை மற்ற மக்களெல்லாம் நீங்க பௌத்தத்தை, சீக்கியத்தை, சமணத்தை, இது இஸ்லாத்தை, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கிற, சைவத்தை ஏற்று அவன்லாம் இல்லையா? அப்போ அது ஒரு நாட்டின் தலைவர் அப்படி பேசுறது எப்படிப்பட்ட போக்குன்னு நீங்க பாருங்க. இது இறையாண்மைக்கு ஒருமைப்பாட்டுக்கு ஏற்புடையதுதானான்னு நீங்க ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க. அது இறை பெயரில், தெய்வத்தின் பெயரில் நீங்க நாட்டை துண்டாடுவது ஏற்புடையதல்ல. அது எங்கள் இறை வந்து பேரன்பு, தமிழ் வந்து பேரன்பின் தாய். அவளுக்கு யாரையும் பகைக்க தெரியாது, பிரிக்க தெரியாது, நேசிக்கத்தான் தெரியும். அந்த நிலத்துல வந்துக்கிட்டு உலகத்துக்கே தெரியும் அது. அனுமன் சேனா, விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, RSS, Rashtriya உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் இந்த இதுகளெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளைக்கழகங்கள் தானே. அது கூட தெரியாதானே?
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அவங்க வந்து இது ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்களை நாங்கெல்லாம் ஒன்றிணைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்றாங்க.
இல்லை. சிவபக்தர்களை கைவிட்டுட்டீங்களா? சிவபக்தர்களை ஒன்றிணைக்க மாட்டீர்களா? திருமால் பெருமாள் பக்தர்களை எல்லாம் திருமால் பக்தர்களை ஒன்றிணைக்க மாட்டீர்கள்? முருகன் பக்தர்கள்ல என்ன பிரச்சனை இருக்கு? எல்லாரும் ஒன்றா தானே இருக்காங்க. இப்ப முருக பக்தர்கள் ஒன்று இருக்கிறீங்க, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களா முருகர் கோயிலுக்கு போறாங்களா இல்லையா? கேள்விக்கு பதில் சொல்லுங்க தங்கச்சி. போறாங்களா இல்லையா? அந்த பக்தர்களை ஒன்றிணைக்கிறது இல்லையா? துண்டாடிடுவீங்களா? சொல்றாங்க. அது நான் திரும்ப கேட்கிறேன், இவ்வளவு காலத்துல என்னமோ நேத்து தான் எங்க முருகன் சுயம்பா அப்படி தற்சார்பா தோன்றி வந்துட்டாரு, திடீர்னு தானா தோன்றி வந்துட்டாரு வணங்குறோம்னு சொன்னா பரவாயில்ல. இந்த இனம் தோன்றிய காலத்திலிருந்து தொன்மத்து முதல்ல வணங்கப்பட்ட ஒரு தலைவனும் இறைவனும் முருகன் தான். குறிஞ்சி நிலத்தின் தலைவன், தமிழின இறைவன் முருகன். அவருக்கு வந்து இவ்வளவு காலம் விட்டு இப்போ வந்து திடீர்னு நீங்க அவரை தொட காரணம் என்ன? அது பிஜேபி இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துச்சுல்ல, 6 மாசத்துல தேர்தல் வரும்போது முருகன் மேல பக்தி வருதே, போன தடவைலாம் வரல, என்ன போன தடவைலாம் வரலையே ஏன்னு? அது ஒரு இடத்துல பெருமை, முருகன் முருகா முருகான்னு சொல்ல வச்சுட்ட மாட்டாங்கிறது ஒரு பெருமை தான் எங்களுக்கு.
இவங்களுடைய நோக்கம் இந்த மாநாட்டு மூலியமா இவர்களுடைய நோக்கம் நிறைவேறுமா?
அது ஒன்றும் நிறைவேறாது. நீங்க இங்க மக்களுக்கு வந்து யாருக்கும் முருகனை வழிபடுவதற்கோ முருகனை வந்து போற்றுவதற்கோ சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. எங்க மரபணுவில் ஊறி போச்சு முருகன், சிவன், மாயோன், அதாவது திருமால் வழிபாடெல்லாம் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அதனால இந்த அரசியல் வந்து தற்காலிகமா இவங்களுக்கு ஒரு பாடுபொருளா பேசு பொருளா இருக்குமே ஒழிய, அதனால தேர்தல் வெற்றி. இப்ப சரி, நீங்க தான் முருகனையே கும்பிட்டீங்க, பெரிய மாநாடு போற்றி இந்து மக்கள் ஒற்றுப்படுத்திட்டீங்க, தனியா நில்லுங்க.
தனியா நில்லுங்க அப்படின்னு நின்று நீங்க வென்றுட்டீங்கன்னா இந்த மாநாடு பயன் தருதுன்னு அர்த்தம். நிக்க மாட்டீங்கல்ல. இந்த பழனிசாமியை கும்பிட்டு அந்த பழனிசாமிக்கு பின்னாடி தான் போய் நிக்கணும். என்ன வேற என்னது? சரி, நன்றி நன்றி.